அனுரகுமார திசாநாயக்க நேற்றைய தினம் தேசிய மக்கள் சக்தியினுடைய இரண்டு கூட்டங்களில் பங்கேற்றிருந்தார். ஒன்று மாத்திரை, அதற்கு பிறகு கொழும்பில் இடம்பெற்ற கூட்டத்தில் அவர் பங்கேற்றிருந்த சந்தர்ப்பத்தில் அவர் தெரிவித்த கருத்து, குற்றவாளிகளுக்கு மன்னிப்பு இல்லை, மக்கள் மத்தியில் அனுரகுமார சூளுரை என்பதாக வீரகேசரி பத்திரிகை அந்த செய்தியினை இவ்வாறு கொண்டு வருகிறது. முதலாளித்துவ வர்க்கத்தின் கீழ் இடம்பெறும் இறுதி மேதின கூட்டம் இதுவாகவே இருக்கும். அடுத்த மேதின கூட்டம் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கீழேயே நடைபெறும் என்று அதன் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அனுரகுமார இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். நீதிமன்றத்தினால் குற்றவாளிகளாக தீர்ப்பளிக்கப்பட்ட எவருக்கும் தமது ஆட்சியின் கீழ் பொது மன்னிப்பு வழங்கப்பட மாட்டாது என்பதான கருத்தினையும் அவர் முன்வைத்து பேசியிருப்பதை நாம் அவதானிக்கலாம். எனவே தேசிய மக்கள் சக்தியின் தலைமையில் கொழும்பில் இடம்பெற்ற கூட்டத்தில் அவர் தொடர்ந்து உரையாற்றும் போது, சகல மக்களுக்கும் எம்மீதான நம்பிக்கை உருவாக ஆரம்பித்து விட்டதே, அதற்கு இன்றைய கூட்டம் நல்லதொரு உதாரணமாகும். நாம் எந்த ஒரு நபருக்கும் எதிராக எம்மை உருவாக்கவில்லை. இது சகல மக்களையும் ஒன்றிணைத்து புதிய ஆட்சி, புதிய யுகத்தை நோக்கிய பயணமேயாகும். சகல மக்களும் கட்சி பேதங்களை கைவிட்டு எம்முடன் கைகோர்க்க வேண்டும் என அழைப்பு விடுக்கிறோம் என்று யாரை கேட்டாலும் திசை காட்டி பற்றியே பேசுகிறார்கள். கருத்து கணிப்புகளில் மட்டுமல்ல, மக்களின் கணிப்புகளிலும் திசை காட்டி மீதே நம்பிக்கை அதிகரித்திருக்கிறது. எமக்கு கிடைக்கும் வெற்றி சாதாரண வெற்றியாக அல்ல, மிகப்பெரிய வெற்றியாக அமைய வேண்டும். இன்றளவிலேயே நாடு பொருளாதார ரீதியாக வீழ்ச்சி கண்டிருக்கிறது. நாட்டில் வளங்கள் விற்கப்படுகின்றன, யானைகள் உள்ளிட்ட மிருகங்கள் உயிரிழக்கின்றன, முழு இயற்கை கட்டமைப்பையும் சீர்குலைந்திருக்கிறது. இந்த நிலைமையிலேயே நாட்டை வைத்திருக்க வேண்டுமா, இல்லை மாறாக நாம் எதிர்நீச்சல் அடித்து நாட்டை மீட்டெடுக்கப் போகிறோமா என்பதை பற்றி அனுரகுமார திசாநாயக்க இவ்வாறு கருத்து வெளியிட்டு பேசியிருக்கிறார்.